வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் என்ற ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிவிடுங்க. பாண்டிச்சேரி ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க மெரிட் லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க செலக்டட் லிஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அப்புறம் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு உங்களுக்கு வந்து வரும். ஸோ இவங்களது வந்து பார்த்தீங்கன்னாக்க registration number twenty twenty four five zero one உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரான்னு செக் பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதுறவங்க சீனியர் ஸ்டெனோகிராஃபர் சீனியர் ஸ்டெனோகிராஃபர் எழுதுறவங்க மேல் கேண்டிடேட் ஓபிசி, அப்புறம் அவங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண், அப்புறம் அவங்க இதில் வந்து எந்த கேட்டகரியில் which selected அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபர். நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் கிரேட் ஸ்டெ ஸ்டெனோகிராஃபரில் அவங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அவங்களோட கேண்டிடேட்டோட ஜெண்டரு ப்ளஸ் கம்யூனிட்டி, அவங்க எவ்வளோ ரிட்டன் டெஸ்ட்டில் மார்க் எடுத்திருக்காங்க, அவங்க எந்த கேட்டகரியில் செலக்ட் ஆகிருக்காங்க அந்த லிஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்லேட்டர் மொழிபெயர்ப்பாளருக்கு அவங்களுக்கான லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்கான்னு பாருங்கள். யாரெல்லாம் யார் லிஸ்ட் ரிட்டன் டெஸ்ட் எழுதிருக்கீங்களோ அவங்க, அதாவது தெலுங்கு மலையாளம் டிரான்ஸ்லேஷன் எக்ஸாம் எழுதிருப்பீங்களா அவங்களுக்கானது இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க்கு ஒரே ஒரு க மே ஃபீமேல் கேண்டிடேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளர்க்கு, அதாவது ஜூனியர் கிளர்க்குக்கான வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய நேம் லிஸ்ட்டு உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டைப்பிஸ்ட்டு, ஃபிஃப்த் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா டைப்பிஸ்ட்டு, அதுவுமே உங்களோட registration number, gender, community plus உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்பாங்க. ஓகேங்க, செலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து போஸ்டிங் பார்த்தீங்கன்னாக்கா டிரைவரு, ஸோ அதுக்கான கொடுத்துருக்காங்க வேக்கன்சி. அதே மாதிரி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்கானது ஜென்ரலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களுடைய கம்யூனிட்டி ப்ளஸ் உங்களுடைய மார்க் கட் ஆஃபு மேலாக ஃபீமேலான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இதில் வரீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டிங் லிஸ்ட் பார்க்கலாம். அதே சேம் ஹைகோர்ட் ஆஃப் பாண்டிச்சேரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டிங் லிஸ்ட்டு ஸ்டெனோகிராஃபர் கிரேட் ஸ்டெனோகிராஃபரில் உங்களுக்கான வெயிட்டிங் லிஸ்ட்டு, ஜூனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபருக்கான வெயிட்டிங் லிஸ்ட் வந்து எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்லேட்டருக்கான வெயிட்டிங் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கிளர்க்கான வெயிட்டிங் லிஸ்ட்டு, அதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரி, உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹால் டிக்கெட் எடுத்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான், உங்களுடைய மார்க் எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்கன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைப்பிஸ்ட்கான கொடுத்துருக்காங்க. ஸோ யாராவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க அப்படின்னாக்க இந்த பாண்டிச்சேரி ஜூடிக்கல், அதாவது stenographer, typist, driver, multi tasking ஸ்டாஃப்க்கான examination, அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க கிளர்க்கு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணவங்களது உங்களுக்கு இருக்கான்னு உங்களுடைய சர்டிஃபிகேட் எடுத்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ப்ளஸ் மார்க் கரெக்டாக வருதா, நீங்கள் கம்யூனிட்டி ஒன்றா வரீங்களா என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் நேம் லிஸ்ட் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா, தெரிஞ்சு யாராவது எக்ஸாமினேஷன் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை வேலை வழிகாட்டி சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.